அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நேதாஜிசுபாஷ்சந்திரபோஸ் அவர்களின் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் திருநெல்வேலி சந்திப்பில் இன்று இனப்படுகொலைக்கு எதிரான தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அவர்களின் தலைமையில் ம- மதவெறியை ஒழிப்போம், மனிதநேயம் காப்போம் என்ற அடிப்படையில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இந்திய இறையாண்மை காத்திட வேண்டும், இந்திய இறையாண்மைக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து அட்டூழியங்களும் அனைத்து அஹ், சர்வாதிகார போக்கும் ஒடுக்கப்பட வேண்டும் என்று முன்னிறுத்தி இந்த உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அந்த விழாவில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த நி- நிர்வாகிகள் அனைவரும் பங்கு பெற்றிருந்தனர்.
தினம் தேசபக்தி தினம்.
தேசபக்தி தினம், தேசபக்தி தினம்.
மத வெறியை மாய்ப்போம்.
மதவெறியை மாய்ப்போம்.
மனித நேயம் காப்போம்.
மனிதநேயம் காப்போம்.
மத வெறியை மாய்ப்போம்.
மதவெறியை மாய்ப்போம்.
மனித நேயம் காப்போம்.
மனிதநேயம் காப்போம்.
மனிதமே புனிதம்.
மனிதமே புனிதம்.
பிரிக்க வேண்டாம், பிரிக்க வேண்டாம்.
பிரிக்க வேண்டாம், பிரிக்க வேண்டாம்.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்க வேண்டாம்.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்க வேண்டாம்.
மதத்தின் பெயரால் மக்களை வெறுக்க வேண்டாம்.
மதத்தின் பெயரால் மக்களை வெறுக்க வேண்டாம்.
உணவு, உறைவிடம், நிரந்தர வேலை, உழைக்கும் தொழிலாளருக்கு நிரந்தர ஓய்வூதிய திட்டம் வேண்டும், வேண்டும், வேண்டுமே.
உணவு, உறைவிடம், நிரந்தர வேலை, உழைக்கும் தொழிலாளர்களுக்கு நிரந்தர ஓய்வூதிய திட்டம் வேண்டும், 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 வேண்டுமே.
உழைக்கும் தோழர்களுக்கு, அங்கீகரிக்கப்படாத தோழர்களுக்கு, சுமை தூக்கும் தொழிலாளருக்கு பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து.
உழைக்கும் தோழர்களுக்கு, அங்கீகரிக்கப்படாத தோழர்களுக்கு, சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து.
பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து.
பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து.